இன்றைய சொ இன்றைக்கி இருக்கிற சொசைட்டியில் வந்து நிறைய பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, டென்த்து நல்லா மார்க் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறமா டுவெல்த்து அதோட நல்ல மார்க் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நீட்டுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. நீட்டு வராட்டி அடுத்து ஏதாவது ஒரு காலேஜில், குவாலிட்டியான காலேஜில் ஒரு இன்ஜினியரிங் இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஏ, பிஎஸ்சி இந்த மாதிரி ஏதாவது ஒரு டா இதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஆஃப்டர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அவனை நான் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்க வைக்க போகிறேன், இல்லை வந்து இப்போ போலீஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண வைக்க போகிறேன், இல்லை காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண வைக்க போகிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படி அவங்க நினைச்சாங்கன்னா அது அவங்களுடைய காலேஜுக்கு சேரும் போதே அந்த மோட்டிவில் சேர்த்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அவர் டிஎன்பிஎஸ்சிக்கு டுவெல்த்து முடிச்சிட்டார், ஒரு ப்ரெஷர் வந்து ஒரு டுவெல்த்து முடிச்சிட்டாரு. அவர் வந்து இப்போது டிஎன்பிஎஸ்சி படிக்க வைக்கிறதுக்கு அவங்க அப்பாவும் விருப்பப்படுறாரு, அந்த தம்பியும் விருப்பப்படுறாங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணலான்னா, ஒரு சின்ன எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா என்னென்னா, இப்போ அவர் காம்படிட்டிவ் எக்ஸாமில் ப்ரிப்பேர் பண்ணணும், ஒரு குரூப் ஒன் லெவலில் படிக்கணும். அவர் ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வழியில் தான் படிச்சிருக்காரு. அவர் டிஎன்பிஎஸ்சியில் தான் நான் வேலைக்கு போகணும்னு அப்படின்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு நினச்சாருன்னா அவர் வந்து கட்டாயம் வந்து ஒரு டிகிரியை கரஸில் போட்டுடலாம். உதாரணத்துக்கு பிஏ தமிழில் போட்டுடலாம், இல்லை பிஏ ஹிஸ்ட்ரி தமிழில் போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டிகிரியை கரஸில் போட்டுட்டு அவர் இந்த மூணு வருஷம் இந்த டிஎன்பிஎஸ்சி, ஏன்னா கரஸில் இருக்கிறது வந்து டெ ரெகுலராக காலேஜுக்கு போகிறதில்ல, நம்ம வந்து எக்ஸாம் மட்டும் தான் எழுத போகிறோம். அப்படின்னும் போது வந்து அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மூணு வருஷம் அந்த டிகிரி கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளே அவர் வந்து இந்த சப்ஜெக்டை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிக்கலாம். அதாவது Tamil, maths, social science and science ஏரியாவில் இருக்கிற ஜிகே ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணார்னா கரெக்டாக ஒரு வருஷம் போதுமானது. ஒரு வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் அவர் ப்ரிப்பேர் பண்ணிட்டாருன்னா மூணாவது வருஷம் பயங்கர ஸ்ட்ராங் ஆயிடுவார். அப்புறம் மூணாவது வருஷத்துக்கு வெளியே வந்துட்டால் அவர் கையில் டிகிரியும் கம்ப்ளீட் ஆகிடும், இந்த பக்கம் டிஎன்பிஎஸ்சியும் ஃபுல் ப்ரிப்பேர்டாக இருப்பார். அப்போ ஒரு குரூப் ஒன் எக்ஸாம் வருது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அப்போ வர குரூப் ஒன் எக்ஸாமில் அவர் வந்து ஈஸியாக அந்த ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணிடலாம். மெயின்ஸுக்கு எலிஜிபிள் வரும்போது அவர் வந்து அந்த தமிழ் மீடியத்துக்கான இருபது சதவீத இடஒதுக்கீட்டில் அவர் உள்ளே போயிடலாம், க கரஸில் டிகிரி தமிழ் மீடியம் போட்டனால. ஸோ அப்படி உள்ளே போன உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அந்த இதில் மே இன்னும் கொஞ்சம் மெரிட்லேயே வந்துடலாம். இன்னும் கொஞ்சம் கம்மி மார்க் எடுத்தாலும் இங்கே மூணு வருஷமாக அவர் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காரு, ப்ளஸ் தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னும் போது அவர் வந்து ஈஸியாகவே வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஒன் எக்ஸாமையும் கிளியர் பண்ணிவிட்டு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ளே குரூப் ஒன்னே அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும். அதை தாண்டி வேறு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த லெவல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோருக்குள்ளே வந்தவங்க அடுத்து குரூப் டூக்கு பிளான் பண்ணுறாங்க, குரூப் டூக்கு பிளான் பண்ணவங்க அடுத்து குரூப் ஒன் பிளான் பண்ணுறாங்க, குரூப் ஒன்லேருந்து வேறு ஏதாவது இப்போ அடுத்தடுத்து அப்டேட் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு வந்து அவங்க இருக்காங்க. அந்த மாதிரி நேரத்தில் வந்து பொதுவாக வந்து இப்போ ப்ரெஷருக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் படித்து முடிச்சுட்டு வருவாங்க. அதே கையோடு அவங்க படித்தாங்க அப்படின்னா ஃபுல் வேகத்தில் போகும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒருத்தர் வே டிகிரி முடிச்சிட்டாரு, வேலைக்கு போயிட்டார் ஒரு பத்து வருஷம், அந்த வேலை வந்து என்னால் பார்க்க முடியல, நான் காம்படிட்டிவ் எக்ஸாம் கிளியர் பண்ணி நான் கவர்மெண்ட் போஸ்ட் வாங்குறேன் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்றதும், இன்னொருத்தர் வந்து அப்போ தான் டிகிரி முடிச்சிட்டாரு, நான் அப்படியே காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் வேலை வாங்குறேன் அப்படின்னு ரெண்டு பேர் உள்ளே வராங்கன்னா அதில் யார் ஃபஸ்ட்டு வேலை வாங்குறாங்கன்னா காலேஜ் முடிச்சுட்டு உடனே படிக்கிறவர் வந்து ஈஸியாக வாங்க முடியுது. ஏன் இவரால் வாங்க முடியல அப்படின்னா அவருக்கான அந்த அனுபவம் அப்படின்றது வந்து டச் விட்டு போயிடுது. நம்ம ஸ்கூல் புக்ஸ்லாம் எடுத்துகிட்டு படிப்போம் கண்டினியூஸாக வந்து இப்போ இந்த இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக படிக்கிறவர் வந்து ஒரு கண்டினியூஸாக ஒரு எட்டு மணி நேரம் படிக்கிறாரு அப்படின்னா இவர் வந்து ஒரு மூணு மணி நேரம் படிக்கும் போது அவர் பாடி ஃபுல்லாக டயர்டாகிடும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனோட உழைப்பு இதிலே வந்து அதிகமாக வேகமாக பேட்ரி ட்ரை ஆகிறது யார் மூலியமானா மூளையின் மூலியமாக தான். ஸோ நம்ம மூளையை பயன்படுத்த பயன்படுத்த நமக்குள்ளே இருக்கிற பேட்ரி சர்ருன்னு இறங்கிடும். வெயிலில் போனால் இப்போ ஃபோன் பேட்ரி இறங்குற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம மூளையை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோமோ அப்போ சர்ருன்னு பேட்ரி இதாகிடும். நம்ம இப்போ அது எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஸ்டடி ஹவர்ஸை இது பண்ண முடியும். ஸோ பொதுவாக நம்ம படிக்கிறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் day table day time table போட்டுக்கணும். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் எது எதுக்கெல்லாம் நீங்கள் செலவு பண்ணுறீங்க, இதுக்கு முன்னாடி எது எதுக்கெல்லாம் செலவு பண்ணீங்க. உதாரணத்துக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான் ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் தூங்குறேன், நாலு மணி நேரம் அதாவது வந்து காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, ஸ்நாக்ஸ் டைம் அப்படின்ட்டு ஒரு நாலு மணி நேரம் நான் செலவு பண்ணிடுறேன். அப்போ எட்டு மணி நேரம் தூங்குறோம், நாலு மணி நேரம் சாப்பிட்றதுக்கு ஒதுக்குறோம்னா பன்னிரெண்டு மணி நேரம். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் பன்னிரெண்டு மணி நேரம் போயிடுது. அப்போ மீதி இருக்கிற பன்னிரெண்டு மணி நேரமாவது படிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோமா, இல்லை அதுவும் வேறு எது எதுக்கெல்லாம் செலவு பண்ணுறோம் அப்படின்றத முதல்ல நீங்கள் செல்ஃப் அனலைஸ் பண்ணணும். அப்படி செல்ஃப் அனலைஸ் பண்ணி எது எதுக்கெல்லாம் நம்ம தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணோமோ அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணி அதை ரிமூவ் பண்ணணும். உதாரணத்துக்கு நான் நான் படிக்கணும்னு முடிவு எடுத்துட்டேங்க, நான் படிக்க போகிறேங்க, நான் மொபைல் எடுத்து எனக்கு படிக்கணும்னு ஒரு வெறி வரும், நான் செல்ஃப் மோட்டிவேஷனுக்காக நான் வந்து மொபைலில் மோட்டிவேஷன் ஸ்பீச்சை போடுறேன் அப்படின்ட்டு போவோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மொபைலில் வேறு ஏதாவது குறுக்க ஏதாவது கேம் ஒன்று வரும். ஏன்னா அவர் ரிலேட்டடாக ஏதாவது யூடியூப்பில் பார்க்கும்போது அவர் என்ன தாட்டில் இருந்தாரோ அது ரிலேட்டடாக வரும். அவர் ஜோக் ஏதாவது பார்த்துட்டு இருப்பார். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது ஜோக் ஒரு அரை மணி நேரம் ரிலாக்ஸ் எடுத்துக்கலாம், அப்புறம் படிக்கலாம்னு தோணும். ஸோ அப்படி படிக்கும்போது நம்ம இப்படி இப்படின்னு ஒரு தேர்ட்டி செகண்ட்னா தேர்ட்டி செகண்டுன்னு போது அது கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆகிடும். அவர் காலையில் ஏழு மணிக்கு எழுந்து படிக்கலாம்னு ஆரம்பிப்பார். சரி மொபைலில் மோட்டிவேஷன் பார்த்துட்டு சுப்பிரபாதம் கேட்குற மாதிரி அவர் மோட்டிவேஷன் பார்த்துட்டு படிக்கலாம்னு ஆரம்பிப்பார். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மூவ் பண்ண மூவ் பண்ண மணி பத்தாயிடும். சரி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்புறம் ஆடம்பரம் படிக்கலான்ட்டு திரும்பி அவர் சாப்பிட போவார். சாப்பிட்டு வந்தோடனே உண்டை மயக்கம் கொஞ்ச நேரம் தூங்கிடலான்னு. அதுக்கப்புறம் ஒரு மணி ஆகிடும், திரும்பி மதிய உணவு வந்துடும். ஸோ ஒரு நாளே வந்து இப்படி தான் போகும். ஸோ இந்த மாதிரி எப்படி எப்படிலாம் செலவு பண்ணுறோம் அப்படின்றது நீங்கள் ஒரு நாளைக்கான அந்த நேரப்பட்டியலை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை எப்படியெல்லாம் செலவு பண்ணணுன்றது நீங்கள் ஒரு டே ஷெடியூல் போட்டுருங்க. டே ஷெடியூல் போடுற மாதிரியே நீங்கள் மற்ற சப்ஜெக்ட்டுக்கும் ஷெடியூல் போடணும். எப்படி ஷெடியூல் போடணும் அப்படின்னா, இப்போது உங்களுக்கு தமிழ் வரும், தமிழ் அப்படி கட்டாயம் எல்லோரும் படிச்சு தான் ஆகணும், நூறு மார்க்கு. மேக்ஸு ஜிகே இந்த ஏரியா வரும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிலருக்கு மேக்ஸ் வரும், ஒரு சிலருக்கு மேக்ஸ் வராது, ஒரு சிலருக்கு ஜிகே வரும், ஒரு சிலருக்கு ஜிகே வராது. ஸோ நீங்கள் எந்த ஏரியா டாப்பிக்கில் உங்களுக்கு எது வராதோ அதுக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதால் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காலத்தினால் நான் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன உதவி செஞ்சாலையும் அது பெரிய இதாகும். அந்த மாதிரி நம்ம சின்னசாக ஏதாவது ஒரு இது போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், சின்னசாக ஒரு கொஷின்ஸ் படிக்கிறோம், இல்லை ரொம்ப நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுறோம், ஏதாவது சின்ன தப்பு பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே பெரிய இஷ்யூ ஆகும். உதாரணத்துக்கு இப்போ உசைன் போல்ட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கடைசி இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ரெண்டாவதோ மூணாவதோ வந்தார் அப்படின்னு வந்து கேள்விப்பட்டேன். ஸோ அந்த மாதிரி நம்ம ஓடுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து என்ன இதாகுது அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மார்க் தானே, ஒரு கொஷின் தானே போனால் போட்டோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஸோ அந்த ஒரு கொஷின்ஸில் இந்த டிஎன்பிஎஸ்சி உலகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எத்தனை பேர் உள்ளே இருக்காங்க அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதின எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு கொஷின்ஸ் போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எழுபது கொஷின்ஸ் போட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டாங்க. நூற்றி அறுபத்தஞ்சு போ ஸோ ரெண்டுத்துக்கு வித்தியாசம் அஞ்சு மார்க் தான், அஞ்சு கொஷின்ஸ் தான். ஸோ அந்த அஞ்சு கொஷின் தானே போனால் போட்டோம் அப்படின்னு நான் அன்றைக்கி விட்டோம்னா அந்த அஞ்சு கொஷின்ஸில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் இருக்கான். ஸோ அஞ்சு கொஷின்ஸ்க்கே பத்தாயிரம்னா அப்போ ஒரு கொஷினுக்கு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால் வந்து ஒவ்வொரு கொஷினுமே ரொம்ப முக்கியம். அதனால் ஒவ்வொரு கொஷினும் நம்ம பார்த்து பார்த்து எப்படி படிக்கிறோம், எப்படி எழுதுகிறோமோ அதே அளவுக்கு ஒவ்வொரு கொஷினும் கேட்குறதுக்கு நம்ம பார்த்து பார்த்து அந்த அளவுக்கு படிக்கணும். அதனால் ஜிகேவாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், எந்த ஏரியாவுக்கு நமக்கு வராதோ அதில் அதிக முக்கியத்துவம், அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம படித்து தான் ஆகணும். அப்போ தான் practice make a man perfect அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச எஃபெக்டை அதிக எஃபர்ட் கொடுங்க. அதனால் இனிஷியலாக ஆரம்பிக்கிறவங்க ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் செலவு பண்ணுறீங்க படிக்கிறதுக்கு அப்படின்னா ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு வாரம் மூணு மணி நேரம் செலவு பண்ணுறீங்க, அடுத்த வாரம் அஞ்சு மணி நேரம், அதுக்கு அடுத்த வாரம் ஏழு மணி நேரம், இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி உங்களுடைய மினிமம் ஸ்டடி ஹவர்ஸை பன்னிரெண்டு மணி நேரம் வரைக்குமா செலவு பண்ணிக்கோங்க. அப்படின்னு ஏன் ஒரு சிலர்லாம் வந்து நான் மூணு மணி நேரம் தான் படித்தேன், எனக்கு எனக்கு அதுவே போச்சு, அவர் சக்ஸஸ் பண்ணிட்டார் அப்படின்லாம் நீங்கள் இந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது அவங்கவுங்க அவங்கவுங்க மைண்ட் செட்டப்பை பொறுத்து. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஸ்கூலில் படித்தது எல்லாமே வந்து மக்கப் பண்ணாமல் புரிஞ்சு படிச்சிருப்பாங்க. அதனால் இது அவங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கலாம். இல்லை இப்போ ஸ்கூலில் படிக்காமல் ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்களாம் வந்து இந்த மூணு மணி நேரம் கதையை வந்து எடுத்தோம் அப்படின்னா அது ஆகிற காரியம் இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய மைண்ட் கெப்பாசிட்டி எப்படி, உங்களுக்கு நீங்கள் சின்ன வயசில் எப்படி படிச்சீங்க, நீங்கள் எப்படி அதை புரிஞ்சு படிச்சுக்கிட்டீங்களா, இல்லை நீங்கள் மக்கப் பண்ணீங்களா, இல்லை படிக்காமல் விட்டீங்களா அப்படின்றதெல்லாம் நீங்கள் முதல்ல உங்களுக்கு நீங்களே செல்ஃப் அனலைஸ் பண்ணணும். அதே மாதிரி பர் டேக்கான செல்ஃப் ஷெடியூலை போடணும். அந்த வீக்லி டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணணும். இப்போ வந்து எக்ஸாம் வந்து ஒரு மாதத்தில் இருக்குது, இல்லை மூணு மாதம் இருக்குன்னா நீங்கள் அதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே, இப்போ வந்து ஜூன் ஒன்பதாம் தேதி இப்போ குரூப் ஃபோருக்கு எக்ஸாம் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி மே ஒன்பதாம் தேதிக்கே நீங்கள் எல்லா சப்ஜெக்ட்டும் ரிவிஷன் பண்ணி முடிச்சிருக்கணும். அதுக்கு ஃபுல் ரிவிஷன் வந்து நீங்கள் ஒரு மாதம் இது பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். கடைசி நேரத்துக்கு வரைக்கும் படிச்சுட்டே இருந்தீங்க, எல்லாரோட மைண்ட் செட்டும் என்ன இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்பதாம் தேதி எக்ஸாம், ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி எக்ஸாம்னா ஜூன் ஒன்றாம் தேதி அவங்க மைண்ட் செட், ச்சே இன்னும் ஒரு ஒரு மாதம் இருந்தால் நான் எல்லாத்தையும் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிட்டு இருப்பேன். அப்போது இந்த ஒரு மாதம் அங்கே வந்து யோசிக்கிறது பதிலாக ஒரு மாதம் நம்ம முன்னாடியே யோசிச்சு வச்சுருந்தோம்னா நாம் ஈஸியாக இந்த ஒரு மாதன்றது ஏன் நாளைக்கு எக்ஸாம் வச்சா கூட நான் தயாருன்ற மைண்ட் செட்டுக்கு நம்ம போனால் ஈஸியாக நம்ம க்ராக் பண்ணிடலாம். ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நீங்களே வந்து செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கணும். செல் உங்களை உங்களை சுற்றி இருக்கிற அந்த சமுதாயம் எது சொன்னாலையும் நீங்கள் அதை காதுலேயே வாங்கிக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் மோட்டிவேஷன் பண்ணுறன்ற இதில் வந்து நீங்கள் மொபைல் எடுத்துகிட்டு உங்கள் மொபைல்லேருந்து வேறு ஒரு உலகத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா டைமும் சர்ருன்னு இழுத்துட்டு போயிடும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் மொபைலை அவாய்ட் பண்ணிக்கோங்க, தேவைக்கேற்ப பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் படிக்கிற சமயங்கள் அப்படின்றது போக, இப்போ உதாரணத்துக்கு இல்லத்தரசிகளாக இருக்காங்க, அவங்க வீட்டில் நான் சமைக்கணும், எங்கள் வீட்டில் தான் இது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சமைக்கிற நேரம் முதற்கொண்டு இல்லை வேறு ஏதாவது வேலை செய்யும் போது கூட நீங்கள் ஒரு ஸ்பீக்கர்லேயோ இல்லை ஹெட்செட்லேயோ நீங்கள் ஒரு கரண்ட் அஃபேர்ஸோ இல்லை சப்ஜெக்ட் ரிலேட்டடாவோ, எனக்கு இந்த டாபிக் புரியல, இப்போ எனக்கு ஹிஸ்ட்ரியில் இப்போ மராத்தியர்கள் பற்றி நடத்துனாங்க, எனக்கு கிருஷ்ண இல்லை விஜயநகர பேரரசை பற்றி நடத்துனாங்க, எனக்கு புரியல அப்படின்னா நீங்கள் அந்த டாப்பிக்கை போட்டிங்கன்னா இன்றைக்கி யூடியூப்பில் அவ்வளோ கண்டென்ட் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் அதை போட்டுட்டு நீங்கள் காதில் ஹெட்செட் மாட்டிட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலையும் செஞ்ச மாதிரி இருக்கும். அதே சமயம் இந்த யூடியூப்பில் இந்த இந்த டாப்பிக்கை நோட் பண்ண மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி இருக்கிற இந்த மாதிரி கண்டென்ட்னால நீங்கள் படிக்காமல் இந்த சப்ஜெக்ட் போயிருப்பீங்க, ஆனால் இதெல்லாம் நீங்கள் காதில் கேட்டிருப்பீங்க. அந்த கொஷின் அங்கே வரும்போது ஈஸியாக கிளிக் பண்ணிடலாம். இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. அதனால் நீங்கள் படிக்கும் போது நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா புத்தக புழுவாகவே குரு குரு குருன்னு புத்தகம் மட்டும் புக்கை மட்டும் பார்த்துட்டு இருந்தால் ஆகாது. நீங்கள் கொஞ்சம் அவுட் சோர்ஸும் போகணும். குரூப் டிஸ்கஷன், உங்கள் டீம் இருக்குன்னா ஒரு குரூப் டிஸ்கஷன் குரூப் டிஸ்கஷன் பண்ணலாம். கரண்ட் அஃபேர்ஸ் மாற்றி மாற்றி கேட்டுக்கலாம். இல்லை மேக்ஸ் ஏதாவது டெய்லி டெஸ்ட் ஒரு பத்து பத்து கொஷின்ஸ் போட்டு பார்க்கலாம் டாபிக் வைஸு. ஆர் அதர்வைஸ் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுகிறதே வந்து வேல்யூபுளாக பேசணும். வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் என்ன நடந்துச்சு, நேற்று எங்கள் வீட்டில் பாயாசம், இந்த மாதிரி பேசுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இந்த டாப்பிக்கில் இந்த மாதிரி முக்கியமான கொஷின்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, இது ரிலேட்டட் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணலாமா? ஸோ இந்த மாதிரி வந்து வேல்யூபுளாக ஃபோன் பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை யூடியூப்பில் வீடியோஸ் பார்க்குறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களுடைய முழு மைண்டும் வந்து ஸ்டடீஸ் மட்டும்தான் இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜ் நிறைய பேருக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை இருக்கும். என்னாலாம் முடியாது, நான்லாம் எட்டாவதுல அப்படி படித்தேன், பத்தாவதுல அப்படி படித்தேன், பன்னெண்டாவதுல சுத்தமாக படிக்கல, இப்படியெல்லாம் இருந்து நான் எப்படி படிக்குவேன் அப்படின்னு இருக்கும். கண்டிப்பாக அப்படியெல்லாம் கிடையாதுங்க. கடவுளோட படைப்பு அப்படின்றது எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் படைச்சிருக்காங்க. அது நாம் வாழ்ந்த அந்த சொசைட்டியில் வாழ்கிற இதுனால நம்ம அப்படி ஹேண்டில் பண்ணிக்கிறோம், நம்மளால் ஒன்றும் வராது அப்படின்ட்டு கண்டிப்பாக கிடையாது. எல்லாருக்குமே வந்து அந்த திறமை இருக்குது, அதை அவங்க பயன்படுத்திக்கிற விதத்தில் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாராலையும் சாதிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கூல் புக்ஸை நீங்கள் கவர் பண்ணிவிட்டு ஒரு சிலபஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் சிலபஸை எடுக்கணும். என்ன சிலபஸ்னு ஃபார் உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கும் போது டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எனக்கு தெரிஞ்சது தான், அதெல்லாம் சர்வசாதாரணம். ஜிகே தான் வந்து எனக்கு ஏரியா எனக்கு வந்து தெரியாது, இந்த ஏரியாலாம் எனக்கு தெரியாது. அதனால் நான் ஜிகேக்கு அதிக ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு நான் ஜிகே மட்டுமே படிச்சுட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜிகேலையும் எயிட்டி ஃபைவ், இங்கே வந்து பார்த்திங்கன்னா தமிழில் எண்பது, நூற்றறுபத்தஞ்சு கொஷின்ஸ் வந்துருச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கே போச்சு தமிழ் ஆகிடுச்சா? இந்நேரம் நைன்ட்டி ஃபைவ் எடுத்திருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபஸ்ட்டு போஸ்டிங்கில் வந்து ஈஸியாக எடுத்துருக்கலாம். ஸோ தமிழை வந்து எக்காரணத்துக்கு கொண்டு தமிழ் தானேன்றது நீங்கள் வந்து விட்டுறக்கூடாது. தமிழ் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நூறு மார்க்கில் இருக்கிற தொண்ணூத்தஞ்சு மார்க் அளவுக்கு ஈஸியாக நம்ம ஸ்கோர் பண்ணணும்னா எண்பது மார்க் வரைக்கும் நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம். அங்கே இருக்கிற இதே வந்து மீதி இருக்கிற இருபது மார்க்கில் தான், அதில் தான் நம்மளுடைய இதே வந்து டோட்டலாக மாறும். ஒரு கொஷினுக்கே வந்து உள்ள மூணாயிரம் பேர்லேருந்து ஐயாயிரம் பேர் வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இருக்கிற காம்படிஷன் இருக்க இருக்க அதிகமாகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு ஒன்று ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற எல்லாருமே வந்து உள்ள யங்ஸ்டர் வந்துட்டாங்க. யங்ஸ்டர் இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசில் முப்பது வயசுக்குள்ளே எல்லாருமே யங்ஸ்டர் வந்துட்டாங்க. அவங்க ரிட்டையர்மெண்ட் வயசு அப்படின்றது அறுபது வயசு, கிட்டத்தட்ட முப்பது வருஷம். அவ்வளோ சீக்கிரம் யாரும் ரிட்டையர்மெண்ட் ஆக மாட்டாங்க. அப்படின்னும் போது வந்து இருக்க இருக்க வேகன்சி குறையுது. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வேகன்சி, ப பதினஞ்சாயிரம் வேகன்சி, பத்தாயிரம் வேகன்சி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வேகன்சி, மூணாயிரம் வேகன்சி அந்த மாதிரி வருது. இன்னும் ரெண்டு வருஷம் கழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா ஆயிரத்துக்குள்ளே தான் இருக்கும். அப்போ வந்து காம்படிஷன் அப்படின்றவங்க இன்றைக்கி இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க, அன்றைக்கி முப்பது லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா இருக்க இருக்க மக்கள் தொகை உயர்ந்து கொண்டே இருக்குது. அதே மாதிரி போட்டித் தேர்வோட ஆர்வமும் அதிகமாக இருக்கனால மக்கள் அதிகமாக விண்ணப்பம் பண்ணாலையுமே இங்கே வேக்கன்சி அப்படின்றது ரொம்ப குறைவாகுது. அதனால் கவர்மெண்ட் ஃபில்டர் பண்ணுறது அப்படின்றது வந்து ரொம்ப ஹெவியாக கொஷின்ஸ் டஃப்பாக கொடுக்குறது தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ காற்றுள்ளது போதே தூற்றிக்கொள் அப்படின்ற மாதிரி எப்போ இருக்கிற சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா சக்ஸஸ் பண்ணிடலாம். இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம்.